வணக்கம், ஜெய்ஹிந்த். மகளிர் உரிமை தொகை, இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், தோழி விடுதிகள், சமூக நீதி, திராவிட மாடல், வேற என்ன இருக்குது? ஆ காலனி பெயர்கள் நீக்கம், சமூக நீதி விடுதிகள், வேற என்ன இருக்குது? ஆ அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இதுதான் திமுக திராவிட மாடல் ஆட்சின்னு அப்படி பிராண்ட் பண்ணுறாங்க. இவர் வடிவேலு சொல்கிற மாதிரி உன்கிட்ட ஓப்பனிங் நல்லா இருக்குப்பா, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லையே. எடப்பாடி அவர்களும் தான் சொல்லுவாங்க, இவங்க பேர்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது, உங்களுடன் ஸ்டாலினாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க, இவங்ககிட்ட பேர்லாம் கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் இவங்க பேருக்கு மெனக்கெட்டுறதா பாதி இது அந்த திட்டத்துக்கு மெனக்கெட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு திட்டமுமே மக்களை வந்து சேரல. ஏன்னா ஒரு திட்டமே மக்களை வந்து சேரலைங்கிறத நிதர்சனமான உண்மை. இதை இப்போ அவங்க உளவுத்துறையே, ஸ்டாலின் அவர்கள் எடுத்த உளவுத்துறையே காமிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லலை, இந்த மீடியாவில் வந்த ரிப்போர்ட்டை தான் சொல்கிறேன். எனக்கெல்லாம் எந்த சோர்ஸும் கிடையாது. அவங்க சொல்கிறது என்னென்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை தவிர எந்த ஒரு திட்டமுமே மக்களை வந்து சேரல. நீங்கள் சொல்லுங்களேன், இந்த நாலாண்டு ஆட்சியில் உங்களை வந்து சேர்ந்து நீங்கள் அதனால் பயனடைஞ்ச மக்கள் திட்டத்தை என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே சொல்ல முடியாது. பேர் மட்டும் நல்லாயிருக்கும், கேட்சியாக இருக்கும், நல்லா தொடங்குவாங்க, நல்லா ஆரம்பிப்பாங்க, இருக்கிற இடமும் தெரியாது, போன இடமும் தெரியாது. இதுதான் இந்த திமுகவோட நாலு ஆண்டு ஆட்சியோட சாதனை, வேதனை எல்லாமே. இதனாலேயே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்து தேவை ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பாக இரநூறுக்கு இரநூறுங்கெல்லாம் கனவு மட்டும்தான், அது நடக்க போகிறது கிடையாது. இது நம்மளை விட ஸ்டாலின் அவர்களுக்கே நல்லா தெரியும். அதனால் இப்போ தடலடியாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகிகளை சரி பண்ணுறது, தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தூக்கி அடிக்கிறது, கல்யாண சுந்தரம் எம்பி அவரோட பதவி பறிப்பு, இந்த மாதிரி இன்னும் பல வேலைகள், இன்னும் பல மாவட்ட செயலாளர்களை மாட்ட போகிறாங்க. ஏன்னா டிஎம்கேங்கிறது தெரியும், அது ஏற்கனவே குடும்ப கட்சி. அவங்களோட தலைமை மட்டும் குடும்பம் இல்லை, அவங்க மாவட்டம் மாவட்டம் பார்த்தீங்கன்னா குடும்ப கட்சி. அப்பா பிள்ளை அவங்களோட பேரன் அப்படி தான் இருக்கும். இதுதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தூத்துக்குடியை பற்றியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒரு ஐ பெரியசாமி இருந்தார், இப்போ அவரோட பொண்ணு கீதா ஜீவன் தான் எம்எல்ஏ. அவங்களோட தம்பி, அவர் பேர் வர மாட்டேங்க, அவரோட தம்பி தான் இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதாகவும் இருக்கார், தூத்துக்குடி மேயராகவும் இருக்கார். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் அந்தந்த ஃபேமிலிஸ் தான் ரூல் பண்ணுவாங்க. இதுதான் டிஎம்கேவோட ரூலாக இருக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு இரநூறு நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் நினச்சிட்டு இருந்தார். அதை தான் ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி ஆப்கி பார் சார்ஸ் ஆஃப் வார்னு மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு பண்ணாரோ அதே மாதிரி இவங்க இரநூறு தொகுதிகள் அப்படின்னு நினச்சி அதை பார்த்து தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ உண்மையிலே தெரிஞ்சது என்னென்னா கண்டிப்பாக இரநூறு தொகுதிகள் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா அது ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்கிறது. நீங்கள் ஏடிஎம்கே மாதிரி ஒரு கட்சி எடுங்களேன். ஏடிஎம்கே மாதிரி ஒரு கட்சி பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தவங்க அந்த ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி தினகரன் பிரிஞ்சது, எடப்பாடிகிட்ட கட்சி இருக்குமான்னு தெரியாது, அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் அவங்க அறுபத்தஞ்சி எழுபத்தஞ்சி தொகுதி ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. அதனால் எழுபத்தஞ்சி தொகுதின்னு நினைக்கிறேன், கூட்டணி கட்சிகளோட ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தொகுதிகள் ஜெயிச்சாங்க. இது வந்து அவங்களாலே இது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். இது வந்து நம்ம பேடுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக எழுபத்தஞ்சி எம்எல்ஏங்கெல்லாம் சும்மா சிம்பிள் கிடையாது. அது மட்டும் தானா பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அவர்கள் தோற்ற ஒரு இருபத்தஞ்சி தொகுதி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ஓட்டுலேருந்து ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டுக்குள்ளே தான். இதை தான் எடப்பாடி அவர்கள் சொன்னார், நம்ம வெறும் தோற்றது ரெண்டு லட்சம் ஓட்டில் தான் ஆட்சியை விட்டுருக்கோம், நம்ம அதில் ஒர்க் பண்ணால் போதும் அப்படின்ட்டு. இப்போ அதுக்காக தான் ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா பிஜேபி அவர்களோட கூட்டணி வச்சிருக்காங்க. அந்த வீட்டை கூட்டணி ஒட்டுமா ஒட்டாதா தொடர்பாக தொடருவாங்களா அதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தல் பரப்புரையை வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்கள் அவர்களோட தொகுதி எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. ஏன்னா ஏடிஎம்கே தனித்து நின்னே அவங்க தோ த ஏடிஎம்கே போன ஆட்சியில் போன தேர்தலில் தோல்வியுற்ற இடங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அவங்க வெறும் சில சொற்ப வாக்குகளை தோட்ட தொகுதியில் இருபத்தஞ்சி தொகுதிகள் இருக்குது. அந்த தொகுதியிலே ஒர்க் பண்ணுறாங்க. அதுவும் பிரித்து தனித்தனியாக ஒர்க் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் அணி, தொழிலாளர் அணி, விவசாய அணின்னு சொல்லி தனித்தனியாக ஒர்க் பண்ணுறாங்க. ஏன்னா டிஃபரன்ஸுங்கிறது கம்மியாக நீங்கள் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதுவும் இந்த டிஎம்கே மாதிரி ஒரு நாலு வருஷம் ஆட்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது அதிகமாக இருக்கும். பிஜேபி வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆன்டி ஹிந்துத்துவா ஓட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு தான் வரப்போகுது. இப்போ இந்துத்துவா ஓட்டு வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதனால் ப்ளஸ்ஸு ஏடிஎம்கே தான் ப்ளஸ்ஸு, ஏடிஎம்கே தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்ல வரல, மைனஸும் இருக்குது. இப்போ சென்னை மாதிரியான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனாரிட்டிஸே டென் பர்சன்டேஜ் கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா சென்னையில் நான் இருந்திருக்கேன், சென்னையில் தான் இருக்கிறேன், அதனால சொல்கிறேன். எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெசன்ட் நகர், ராயபுரம் அந்த மாதிரி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டின்ஸ்லாம் அதிகமாக இருப்பாங்க. உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் மேலே இந்த கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டே வந்துடும். அது வந்து கண்டிப்பாக அடிப்படை தான் போகுது. அதனால தான் ஜெயக்குமார் அண்ணன் கூட கதறினார், எனக்கு சிறுபான்மை ஓட்டு இல்லாத தான் தோற்று போனேன் அப்படின்னு. இந்த வட்டமும் அப்படின்னு நினைக்கிறேன். அதான் என்னன்னு தெரியல. சரி, அது நடக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு வருவோம். கண்டிப்பாக இரநூறுக்கு இரநூறு ஜெயிக்க போகிறது கிடையாது. இது அவருக்கும் தெரியும். வருகிற ரிசல்ட்டும் அப்படி தான் வருங்கிறது அவருக்கு தெரியும். அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக பேனிக் ஆகிறாங்க. இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் கூட தூக்கி அடிக்கிறது, இந்த மாதிரியான எல்லா வேலைகளையும் பார்க்குறாங்க. இது மட்டும் தான் பார்க்குறாங்கன்னா இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அதாவது தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை அவங்கள அரசுக்கான மக்கள் செய்தி தொடர்பாளராக மாற்றுறது, அவங்கள பிரச்சார பீரங்கிகளாக மக்கள் செய்தி தொடர்பாளராக மாற்றுறது. அரசோட திட்டங்கள்லாம் மக்களுக்கு கொண்டு போய் சேரலையா, ஆளு இவங்க போய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்களாம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எதுக்கு அந்த ம திட்டம் இப்படி இருக்குங்கிறத போய் சேர்க்கணும்? அந்த திட்டத்தை செயல்படுத்தினாலே போதுமே, மக்கள் புரிஞ்சுப்பாங்களே. அதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, இவங்க செயல்படுத்துகிற திட்டங்கள் ஒன்றுமே மக்களை போய் சேரல. இப்போ ஒரு திட்டம் இருக்குங்கிறத இப்போ பரப்ப போகிறாங்க. மக்கள் செய்தி தொடர்பாளர்களாக ஆட்களை நியமித்து, ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்து இப்படிலாம் திட்டங்கள் இருக்குது நாங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறது போய் ஒரு தேர்தல் ப்ரொபகண்டாவை தான் பண்ண போகிறாங்க. மற்றபடி இதில் ஒன்றுமே கிடையாது. இதெல்லாம் ரொம்ப கண்டனத்துக்குரியது. ஏன்னா அவங்க ஐபிஎஸ் அதிகாரிகள், திமுகவோட பிரச்சார பீரங்கிகள் கிடையாதுல்ல. ஆனால் இவங்க பண்ணுறதை பார்த்தா அப்படி தான் யூஸ் ஆகுது. கண்டிப்பாக இதில் ஒன்றே ஒன்று சொல்லி ஆகணும், திமுக வந்து அவங்க பேருக்கு செலவிட்டதோ இல்லைன்னா மற்றதுக்கு செலவிட்டதோ அவங்க கொஞ்சமாக திட்டத்துக்கு செலவிருந்தாங்கன்னா நல்ல திட்டங்கள் தான் எல்லாமே, நம்ம எதுவுமே குறைச்சி சொல்லலை. இவங்க செயல்படுத்துற திட்டங்கள் ஏதாவது செயல் ஒழுங்காக செயல்படுத்தினாலே மக்கள் ஓட்டு போட்டிருப்பாங்களே. அந்த மாதிரி உருப்படியான ஒரு தோ ஓட்டும் கிடையாது. நீங்கள் சொல்லுங்களேன், எந்த திட்டம் உங்களை செயல்படுத்துச்சு, எந்த திட்டம் உங்களை உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துச்சுன்னு கேட்டால் ஒரு டவுட்டு தான். ஒரு அஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் தே நான் ஓட்டே போ நான் வந்து போய் தேர்தலில் போய் பிரச்சாரமே பண்ண மாட்டேன்ப்பா, மக்கள் என் ஆட்சியை பார்த்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எந்த அரசியல் கட்சியுமே சொல்கிறது கிடையாது. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு கேவலமான விஷயம். டிஎம்கேக்கு மட்டும் இல்லை, ஏடிஎம்கேக்கும் பொருந்தும். சரிங்களா? இப்போ அது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் பண்ண போகிறாங்க. இவங்க போய் இந்த மாதிரி திட்டங்களாக இருக்குன்னு சொல்ல போகிறாங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல. இருக்கிற திட்டங்களை நீங்கள் உருப்படியாக செயல்படுத்தினா மக்கள்கிட்ட போய் பலன் அடைஞ்சிருந்தா மக்கள் தானால ஓட்டு போடுவாங்க. ஆ அரசியல் பள்ளிக்கல்வித்துறை எடுத்துக்கோங்க, அதுலேயும் ஏகப்பட்ட ஊழல் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சொல்லலாம், பட் எல்லாத்துக்கும் நேரம் இல்லை. ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக கனவு தான் காண போகிறாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவங்க கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பிஜேபியோட. ஓகே, பிஜேபிக்கும் ஏடிஎம்கேக்கும் ஆயிரம் டிஃபரன்ஸ் இருக்குது, எனக்குமே அதில் ஒத்து போக கிடையாது. பட் இது எப்படி போக போகுது அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். இது நல்ல விதமாக போகுதா எப்படின்னு தெரியல. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக பயம் நடுக்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் பதவி பறிப்பு, எம்பி பதவி பறிப்பு, தொகுதியில் விசிட் பண்ணுறது அப்படி இப்படின்னாங்க. இப்போ சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோ. இப்போ வந்து போய் எப்படின்னா அதிகமாக ரோட் ஷோ போகிறாங்க. ரோட் ஷோலாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய எழுச்சியாலாம் இல்லை.
இபிஎஸ்க்காக இருந்தாலும் சரி, ஸ்டாலின் அவர்களுக்காக இருந்தாலும் சரி. ஏன் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு டிஎம்கே தான் சொன்னாங்க ரோட் ஷோலாம் தமிழ்நாட்டில் எதிர்படாது, ஏன்னா இது வந்து பேசி பேசி வளர்ந்த இயக்கங்கள், திராவிட கட்சிகள் பேசி பேசி கட்சியை வளர்த்தாங்க, அதான் உண்மை. அப்போ மோடி அவர்கள் வந்து ரோட் ஷோ பண்ணாலும் நீங்களும் இங்கே பண்ணணும் அவசியம் இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. ஏன் பண்ணுறீங்க? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு ஆட்சி மாற்றம் உறுதியாக போதோ அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. நான் கண்டிப்பாக கருத்து கணிப்புகள் நம்மளும் வெளியிடுவேன். என்ன சரியா? நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கணிச்சது சரியாக இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் கண்டிப்பாக நம்ம தனியாக கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனலை வெளியிடுவோம். நீங்கள் அது வரைக்கும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நன்றி. Thank you for வாட்சிங் this video. Thank you.